Advance Swami two.
மலரிங்கு மகதேனும் மதம் என்னும் மதமோயட்டும் மலட்டும் தேசம் பிறை நுதலும் தரித்தனரும் தில.
Talk from Kundrathur Little Flower Matric Higher Secondary School and other groups, group of schools, chairman, sir, we welcome. We should do with the children, how to bring up the children, how to move with the school children. Parents, now hundred parents have come. I welcome all the parents who have honored our uh, welcome, honored our uh, invitation, and I welcome the parents here, uh, and then I welcome the parents, teachers, uh, not students allowed. Sir, நீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மேல அனுப்பிடுங்க. பிரசன்ராஜ்.
To solemn momentum.
Rotarian uh, Nemidas sir, the staff members and the wonderful parents. Despite the routine, girl சில்ட்ரனோட health and ஹைஜீனுக்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. பாடம் நடத்துறது அகாடமிக் இதோட எக்ஸாம் ஆஃப் எக்ஸாம் நடத்தலன்னா நீங்க கேட்பீங்க, புரியுது இல்லையா? ஓகே, இதுல ஜென்ரலாவே நமக்கு சில கொஸ்டின் மாறிடுச்சு. முதல்லலாம் நீங்களாம் குழந்தைங்களை கொடுக்குறப்போ சார் கண்ணை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்களாம் படிச்சிருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து அது மாதிரி ஒரு ஃபார்ம்ல நம்ம பண்ண முடியும். டீச்சர் யாரு, எந்த மேனேஜ்மெண்ட் நீங்க அடிச்சா உங்களுக்கு அதிக சேலரி. இந்த மாதிரி உரிமை பேரண்ட்ஸ்க்கு இருக்கிறப்போ டீச்சர்ஸ்க்கு இருக்குமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறப்போ இந்த பேரண்டிங்கிற பத்தி ஒவ்வொரு முறை பேச going to get my degree புடிச்சு படிக்கிறது இருக்கும். ஆமா, மேக்ஸ் டீச்சர். ஓகே, நான் மேக்ஸ்ல சில கொஸ்டின் மட்டும் கேட்கிறேன். ஓகே ஓகே ரைட். இப்போ நான் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் மேக்ஸ்ல. ஓகே, நல்லா கவனிங்க. Three plus two equal to five, fifteen plus thirty equal to eighty, sixty-five plus twenty-five equal to eighty. Statement number four, sixty-five plus twenty-five equal to eighty. Statement number five, eighty plus twenty equal to hundred.
Series வந்து சொல்லியிருக்கீங்க. So that's I.
Okay, okay, very good, very good, very good. Right. Third, ஒரு ஸ்டேட்டா சொன்னீங்கன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, அப்போ நம்ம மைண்ட் எங்க இருக்குன்னா ஒரு தப்பு எங்க இருக்கோ தேடி அந்த இடத்த புடிச்சுக்குது. ஓகே, இப்போ நம்ம குழந்தைகிட்ட நம்ம பாக்குறப்போ ஏதாவது ஒரு மூலையில ஒரே ஒரு தப்பு இருக்கும், மத்த தொண்ணூத்தி ஒன்பது நல்ல விஷயங்கள் இருக்கும். நம்ம கொஸ்டின் என்னன்னா, இந்த தொண்ணூத்தி ஒன்பது நம்ம செலிப்ரேட் பண்றோமா, ஒரு தப்பை நம்ம ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறோமா? புரியுது இல்லையா? சோ அந்த கிளாரிட்டி நோக்கி தான் இந்த நிகழ்ச்சி போக போகுது. Thank you very much for your wonderful support. First clap பண்ணிக்கலாம். Hello hello hi.
டீல்ஸ் வந்து இருக்கு. ஓகே, சென்ட்ரோல பாத்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. அது அன்போட சேர்ந்து வந்து அவங்க செய்யறப்போ அது நாலேஜ் ஒரு பகுதியா. அந்த மாதிரியான வார்த்தைகள் தான் இது. ஓகே, நம்பர் ஒன் பாத்தீங்கன்னா லவ் அப்படிங்கிற வார்த்தை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தையா இருக்கு. செக்ஸ் அப்படிங்கிற வார்த்தை அவங்களுக்கு ரொம்ப கவரக்கூடிய வார்த்தையா இருக்கு. அந்த மாதிரி சோசியல் ட்ரிங்கிங்னு சொல்லுவாங்க. ட்ரிங்கிங், தண்ணி அடிக்கிறத பத்தி எல்லாம் பேசுறப்போ அவங்களுக்கு இந்த வார்த்தைகள். ஓகே, ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா சிலபஸ்ல கோபப்படுறது எப்படி அப்படின்னு இருக்கா? சரி, இதுல யாராவது கோபப்படாம இருக்கணுமா? அப்போ இந்த கோபம்ங்கிறது நமக்கு டெய்லி வரக்கூடிய எமோஷன். கோபம் நல்லதா கெட்டதா? நல்லது. அதான், அதான், அதான். அப்பா அம்மா கிட்ட இருந்து கத்துக்குவாங்க. ஓகே, இப்ப கோபம்ங்கிறது ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்னா இருக்கும். இப்ப பாருங்க, எது மூலம் வருதுன்னா எதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் அதான் நமக்கு பழக்க வழக்கமா மாறுது. ஓகே, எது நம்மளை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுதோ அது அப்படிங்கிற விஷயம்லாம் எங்க இருந்து கத்துக்கலாம்? நம்ம இருந்து கத்துக்கலாம். ஏதாவது ஒரு பொருளை போட்டு உடைக்க நம்ம பார்க்க வேண்டியது நம்ம கரெக்டா இருந்தா நம்மளுடைய குழந்தைகள் கரெக்டா இருப்பாங்கிறது தான். பேரண்ட் கிட்ட இருந்து மாற்றம் வராம அந்த மாற்றத்தை குழந்தைங்க கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அதனால இந்த மீட்டிங்கோட மெயின் பர்பஸே வந்து நம்ம கிட்ட குழந்தை வந்துட்டாங்க, வளர்றாங்க, ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, சொசைட்டில எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு ஓகே நைன் டுவெண்ட்டிக்குள்ள யார் யாரெல்லாம் குழந்தைகளை கொண்டு வந்து சேர்த்துட்டீங்களோ அந்த அப்பாக்கெல்லாம் நல்ல அப்பா, அந்த அம்மாக்கெல்லாம் நல்ல அம்மா. கரெக்டா? One two one three one four.
He lives with his parents. He gives full due respect to his parents. Can you a clap? அம்மா அப்பாவை ரொம்ப மரியாதையா, இவர் தான் ஸ்கூல் ஓனர். அம்மா அப்பா இப்போ ஒன்றும் பண்ணலை, ஏஜ் பர்சன். ஆனால் அவங்க தான் மேலே இருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, நாங்கெல்லாம் போனால் கூட அவங்ககிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிப்போம். அந்த பேரண்ட் கிட்ட நாங்கெல்லாம் இருபது முப்பது பேர் அசோசியேஷனில் இருக்கோம். நாங்கள் போனால் கூட பிளெஸிங்ஸ் வாங்கிப்போம். He loves his family and whatever he is telling, he is practicing. சும்மா வெறும் வார்த்தையில் உதட்டோடு பேசுகிறவர், அவர் சொல்றது அத்தனையும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. நான் பார்த்துருக்கேன். Thank you.
Okay, இவ்வளவு செக்யூரிட்டி கொடுத்தா போதும்னு சொல்லியிருப்பான். இப்போ மாற்ற முடியுமா? கடவுள் கீழே இருக்கிறவங்க தான் அனுப்ப முடியும். ஓகே, நம்மள தான் தடையை போட்டு வச்சிருப்போம். ஓகே, இன்னொன்று தெரிவிச்சுக்கிறேன். And you might have got like clarity. உங்களுக்கு அந்த குழந்தைகளோட ஏஜ்ல சார் எங்க ஸ்கூலுக்கு எப்போ பேசுவீங்கன்னு உடனே கேட்டார். Means the kind of concern. எங்கேயோ ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அது கண்டிப்பாக தாகூர் ஸ்கூல் பேரண்ட்டுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சதுனால தான் இன்னைக்கு இந்த செலவு, இந்த டைமு, இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே. அதனால thank you very much sir for your wonderful concern about them. Okay, ஒரு தொழில் வாய்ப்பு அமையும். ஃபோன் மூலம் தான் வேலை தர முடியும். ஃபோன் மூலம் தான் உங்களுக்கு உதவி வேணும்னா கிடைக்கும். எல்லாமே அதான் பிரச்சனையும் ஃபோன் மூலம் தான் வரும். அதனால இந்த ஃபோனை எப்படி யூஸ் பண்றதுங்கிறது நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும்.
சிறப்பாக இருக்குன்னு எனக்கு தெரியல. Sir, thank you so much. On behalf of our parents, please accept a small gift on behalf of the parents.
And the some return gift. அது எல்லாரும் ஒரே நேரத்தில் அதை எடுக்க முடியாது. கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாக இருந்து அதை, I want you all to take the return gift.
அறிவை கொடுத்துருக்குறீங்க பேரண்ட்ஸ்க்கு. ஸோ முதல்ல அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு அடிஷ்னலாக ரெண்டு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அதாவது எக்கனாமி. ஸோ நான் வந்து அக்கௌண்டிங்கில் இருக்கேன். ஸோ எக்கனாமி அப்படிங்கிறது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கே நம்ம வந்து அதை சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஈவன் மொபைல் ஃபோனு நீங்கள் சொன்ன மாதிரி லேர்னிங் அப்படின்னு, நான் சென் ஊர் என்னுடைய ஊர் சங்கரன்கோயில், நான் சென்னைக்கு வந்து இங்கே வந்து இருந்து மொபைல் மூலமாக தான் நான் வந்து how to invest in marketing, shares, debentures and mutual funds, there are lot of commodities. So இது எல்லாமே எல்லா பேரண்ட்ஸுக்கு.
ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் சார். ஒன் ஹவர் பர்மிஷன் கேட்டு தான் வந்தேன்.
அப்படியா?
செக்ஷன் பிடிச்சிருந்ததுனால அகைன் ஒன் ஹவர் பர்மிஷன் கேட்டு, சரி என் பிள்ளை என் பிள்ளை மாதிரி தான் எல்லா பிள்ளையும் இருக்கும் அந்த டீனேஜ் பருவத்தில் நினச்சேன். அது நீங்கள் கொடுத்த செக்ஷன் எனக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார். ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு. Thank you sir.
கிளியரா சொன்னீங்க, அதுக்கு ரொம்ப thanks sir.
எல்லாருக்குமே சில பாயிண்ட்ஸ் வந்து தெரியும், நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்.
ஆமாம்,
பட் நீங்க வந்து நிறைய எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார். நான் அதை வந்து இது பண்ணுவேன்னு சொல்லி.
thank you.
மோஸ்ட்லி நம்ம கிட்ட வந்து எல்லாமே கேட்க சொல்றாங்க. ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு சாப்பாடோ கோயிலுக்கு.
வச்சுட்டு திருப்பி கேளுங்க, கலரை ரைட்டிங் கேட்பாங்க. பக்கத்தில் வேலை இருக்கால வாங்க. இப்போ நான் என்ன போட்டேன்னு கேளுங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஆனியன் போடுறீங்க, ஆயில் போடுறீங்க, கடுகு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு என்ன?